எல்லாருமே என் சொந்த அண்ணனா நினைச்சு பிள்ளைக்கு ஒரு தகப்பல் ஸ்தானமா இருந்து நினைச்சு நான் சொல்றேன் ரொம்ப நாஸ்தி ஆயிடுச்சு என் பேர் ஜான்சி மேரி எனக்கு திருமணம் ஆகி பதினாலு வருஷம் ஆகுது நானும் கொஞ்ச காலமா வந்து நானும் எங்க வீட்டுக்காரும் பிரிஞ்சிருந்தேன் ஆறு வருஷம் ஆகுது இந்த ஆறு வருஷத்துல வந்து ரெண்டு வருஷம் என் பொண்ணு அவங்க அவங்க வீட்டுல இருந்தது எங்க மாமியார் வீட்டுல இருந்தது ரெண்டு வருஷத்துல ஒன்பது மாசம் ஆகுது ஏஜன் அட்டன் பண்ணி சரிங்களா இந்த ஏஜன் அட்டன் பண்ணதுல இருந்து என் பிள்ளைக்கு செக்ஸ் ஆட்சல் கொடுத்திருக்கா சொந்த அப்பனும் பெரியப்பனோட பிள்ளையும் அதாவது அண்ண முறையாவது அவன் அவனும் அவனோட அப்பனும் ரெண்டு பேரும் சேர்ந்து என் பிள்ளைய தேவையில்லாத அங்க எங்க டச் பண்ணி பேட் டச் பண்ணி எல்லாமே அநியாயம் பண்ணிட்டாங்க நாலு நாள ஞாயிற்றுக்கிழமை நைட்ல இருந்து டேசன காயமா நான் அலைஞ்சிட்டு இது வரைக்கும் ஒரு ஆக்சனா எதுவுமே எடுக்கல எந்த நியூஸும் வெளியே வரல இப்போ இத்தனை பத்திரிகையாளர்களும் வந்து எப்படி எப்படியா நான் நியூஸ் வெளியே தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை பத்திரிகையாளரை வர வச்சு இவ்வளவு மும்முரம் பண்ணதுக்கு அப்புறம் அங்க இருந்து போன் வருது இங்க இருந்து போன் வருது இத்தனை போலீஸ் இப்பதான் அந்த ஹாஸ்பிட்டல் வாசல் வருது அப்ப இத்தனை நாலு நாளா நான் டேசன்ல அழிஞ்சதுக்கு என்ன புரோஜனா இப்ப சொந்த

தேடாதீங்க உங்களை தேடி உங்களை நாடி நாங்க வரோம்னா நீங்க எங்களுக்கு ஒரு சப்போர்ட் நிப்பீங்க ஒரு தனியா நிப்பீங்கன்னு சொல்லிதான் நாங்க உங்களை தேடி வர மோசி நீங்க ஐயோ நீங்க பணம் வாங்குவீங்க இங்க போனா பணம் செலவா அதை நம்பி வரல நீங்க எங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வருவீங்க எதுனாலும் நாங்க போலீஸ் இருக்கு நாங்க பாத்துக்கோ ஒரு நண்பர் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிதான் வருவோம் ஆனா நல்லா நண்பரா வந்து சேர்ந்தீங்க சார் எங்களுக்குன்னு எனக்கு என்ன வார்த்தை சொல்ல டாக்டர் அம்மா என்ன காரியம் தெரியுமா ஏமா இந்த அநியாயம் நடந்திருக்கு இன்னமா நீ இருக்க பொறுத்துல தேவையில்லையா கண்ட தேவையில்லையா நீ அப்படின்னு ஒரு பிள்ளைக்கு தாய் மாதிரி அம்மா இருக்க நீ நாலு துண்டா அவனை போட்டுட்டு உள்ள போய் உக்காருமா அதுக்கப்புறம் நாங்க வெளியே எடுத்துக்கிறோம் அப்படின்னு இங்க இருக்கிற டாக்டர் அம்மா சொல்றேன் அப்போ போலீஸ் நீங்க என்ன பண்ணுறீங்க குற்றம் உங்க மேலே நான் சாட்டேன் அப்ப குற்றவாளிக்கு நீங்க உடந்தையா இருக்கீங்களா புகாருக்கு எந்த நடவடிக்கையுமே எடுக்க எடுக்கலங்க சார் நாலு நாள் ஆயினா புகார் கொடுத்து எந்த நடவடிக்கையுமே இல்ல உள்ள இன்ஸ்பெக்ட்ரமா இருந்தாங்க இன்ஸ்பெக்டர் அம்மா இருந்துகிட்டே ஒருத்தவங்க சொன்னாங்க இன்ஸ்பெக்டர் அம்மா இல்ல வெளிய போயிருக்காங்க மீட்டிங் போயிருக்காங்க அவங்கள பார்க்க போயிருக்காங்க இவங்கள பார்க்க போயிருக்காங்க இது பொறுத்துடு காத்துடுன்னு சொன்னாங்க அப்படி இருந்தா நான் அவங்க பேச்ச கேட்டுட்டு வெளியே உட்காந்துட்டு இருந்தேன் நேரம் கடந்துட்டே போது அந்த பிள்ளையால வயிறு வலி தாங்க முடியல அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண திருப்பி உள்ள போய் மேம் நீங்க கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறீங்களா இல்லை நான் எதனா பண்ணிக்கட்டுமா அப்படின்னு நான் மிரட்டினதுக்கு அப்புறம் ஒரு வெத்த பேப்பரை கையில பேச நாய்க்கு புறத்து வீசுற மாரி என்ன குடி போய் கம்ப்ளைண்ட் எழுதிட்டு வா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க நாங்க என்ன பண்ணது அப்புறமேட்டு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி அப்போதான் ரெண்டு பேரை ரெண்டு பேரோட நேம் சேவ் பண்ணேன் ரெண்டு பேரை மென்ஷன் பண்ணது இல்லை ஒருத்தர் நேமை விட்டுட்டு ஒருத்தர் நேம் ஒண்டிதான் கம்ப்ளைண்ட்ல எடுத்துக்கிட்டாங்க அது கூட என்ன சொல்றாங்க

உள்ள ரொம்ப அந்த இடம் எப்படி எனக்கு சொல்லவே வாய் வரலைங்க சார் அவங்க இங்கிலீஷ்ல எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க அதை பத்தி கூட எனக்கு தெரியல உங்களை எல்லாருமே என் சொந்த அண்ணனா நினைச்சு பிள்ளைக்கு ஒரு தகப்பல் ஸ்தானமா இருந்து நினைச்சு நான் சொல்றேன் ரொம்ப நாஸ்தி ஆயிடுச்சு சரிங்களா